வணக்கம், நான் சதீஷ் குருவப்பன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா மதுரை தெப்பக்குளம் முத்தீஸ்வரர் கோயில் அருகில் உள்ள வள்ளலார் சபையில் நிற்கிறேன். இன்னைக்கு பூச நட்சத்திரம், அதனால வள்ளலார் சபை சார்பாக மாதாந்திர பூஜை வழிபாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது ஒரு புதிய முயற்சி தான். இனிமேல் மாதம் மாதம் இந்த பூஜை நடக்கும். வாங்க நம்ம போகலாம்.
Arutperunjothi.
தீயிடை சித்துகள் செய்புரும் அனைத்தும் ஆயுர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.
தீயிட சக்திகள் தெரிதர சத்தர்கள் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி, அருட்பெருஞ்ஜோதி.
தீ வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி.
அகப்புற நடு முதல் அனைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.
கருதக நடுமல
அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.
அனுபுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
புரிசரு கருவிகள் சுத்தனல் வெளியுட அரசுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
தெளிவுசல் தலைவரை திகழும் மண்டங்களை அழிபெற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
விந்துவான் சக்தியே விந்தி நண்டங்களை அத்திரல் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
அந்தர அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி.
மதம்புரை மோகமும் மற்றவும் ஆங்காங்கு அகம்பெற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. நால்வயிற் படைப்பும் நால்வையின் காப்பும் ஆளற அடுக்கும் அருட்பெருஞ்ஜோதி.
உண்மை திரையா பொருள் ஒரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி.
மென்மை திரை காக்கும் தலைவர்கள் கணத்தில் பல் கோடியை ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்ஜோதி.
ஜோதி. பதியே பிரமமே குணமே பிரமசுர் குணமே.
சித்தன புகன்றமை சிவமே.